Greetings. இன்னைக்கு டிவோஷனில் ரெண்டு சாமுவேல் பதினாலு பதினாலு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஸ்திரீயினுடைய அஹ், வார்த்தை அல்லது வாக்கியம், தாவீதுக்கு சொல்லப்பட்ட வாக்கியம். இந்த ஸ்திரீ வந்து அஹ், தெக்கோவா அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து வந்த புத்தியுள்ள ஸ்திரீ அப்படின்னு போட்டிருக்கு. அந்த புத்தியுள்ள ஸ்திரீ என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம் நம்ம. நாம் மரிப்பது நிச்சயம், கரெக்டாக தான் சொல்லியிருக்கா. திரும்ப கூட திரும்ப சேர்க்கக்கூடாதபடிக்கு தரையிலே ஊற்றுகிற தண்ணீரை போல இருக்கிறோம். ரைட்? நம்ம வாழ்க்கை அந்த மாதிரி தான். ஒன்ஸ் போச்சுன்னா போச்சு, திரும்பி வர முடியாது. அண்ட் ஒரு நீராவியை போல இருக்கிறோம். தரையில் கொட்டின தண்ணியை திரும்பி சேர்க்க முடியாதோ அது போல் ஒன்ஸ் இறந்துட்டா முடிஞ்சு போச்சு, மரிப்பது நிச்சயம். தேவன் ஜீவனை எடுத்துக்கொள்ளாமல் துரத்துண்டவன், அதாவது தள்ளிவிடப்பட்டவன், முற்றிலும் தம்மை விட்டு விலகாத விலகா விலகாதபடிக்கு இருக்கும் நினைவுகளை நினைக்கிறார். அமேசிங்ல. ஆதாம் பாவம் பண்ணினா அவன் துரத்துண்டப்பட்டவன் ஆனான், தள்ளிவிடப்பட்டவன். பட் ஆனால் தள்ளிவிடப்பட்டவன் முற்றிலும் தம்மை விட்டு விலகாதபடிக்கு நினைக்கக்கூடிய நினைவுகளை இருக்கிறவர் தான் தேவன். ஆதாம் பாவம் பண்ணா அவனை ஆ- ஏதேன் தோட்டத்திலேருந்து தள்ளி விட்டுட்டு இனிமேட்டுக்கு நீ என்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொல்ற. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. அந்த ஆட்டினுடைய தோலினால் அவர்களுடைய நிர்வாணம் மூடப்பட்டது. கர்த்தர் அந்த மாதிரி யோசிக்கிறார். நம்மளுடைய உறவுகள் அந்த மாதிரி யோசிக்கலாம். ரைட்டு? கணவனோ மனைவியோ நமக்கு எதிராக ஒரு பாவம் செய்யும் பொழுது அவ்வளோதான், துரத்துண்டப்பட்டவன். சின்ன பிரச்சனை வரும் பொழுது துரத்துண்டப்பட்டவன், நான் பேச போகிறதில்ல இனிமேட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட. ரைட்? இது மாதிரி மன்னிப்பு என்கிட்ட கிடையாது உனக்கு. இந்த லேடி என்ன சொல்கிறா தாவீது கிட்ட? நீ அந்த மாதிரி அப்சலோமை பற்றி நினைக்கக்கூடாது. ஏன்னா அப்சலோம் வந்து தன்னுடைய சகோதரன் அம்னோனை கொன்றுவிட்டு மூணு வருஷம் தாவீது கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறான். அவன் துரத்துண்டப்பட்டவனாக இருக்கான். இப்போ இந்த லேடி வந்து சொல்கிறா, ஏன் அப்சலோம் அப்படி பார்க்குற? கர்த்தர் துரத்துண்டப்பட்டவனை முற்றிலும் தம்மை விட்டு விலகாதபடிக்கு இருக்கக்கூடிய நினைவுகளை நினைக்கிறார். அப்படி நினைச்சதுனால தானே அவர் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி நம்மளுடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்து நாம் துரத்தப்பட்டவர்களாக இராமல் அவரிடம் சேர்க்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஸோ இந்த ஒரு கவுன்சில் இந்த புத்தியுள்ள ஸ்திரீ தெக்கோவாலேருந்து கொடுத்தது தாவீதுக்கு. அமேசிங் கவுன்சில், இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப், அதாவது ஆஹ், நமக்கு மற்றவர்களுக்கும் இடையே உள்ள உறவுகளில் கர்த்தரை கொண்டு நாம் மன்னித்து நம்ம அவங்கள எப்பவுமே ஒதுக்கி வைக்காமல் இருக் ஒதுக்கி வச்சு இருக்காமல் நம்ம நம்மோடு சேர்க்கக்கூடிய நினைவுகளை நினைக்கலாம் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு கவுன்சில் தான் இது. So I want to bless you with this devotion, Second Samuel fourteen verse fourteen. God bless you.